என்ன நம்ம யுவராஜ் ஓலை கட்டிட்டு ஏதோ தண்ணி குடிச்சிட்டு இருப்பார் போல இருக்கே. அண்ணா, என்னது கெட்டப்பு?
ஆ?
என்ன புது கெட்டப்பு?
கெட்டப்பு இல்லை, செட்டப்பு.
ஆ.
அதை அடிக்கிற வெயிலுக்கு மண்டை பொளந்து போயிட மாட்டேங்குது.
ஆ.
அப்புறம் தான் பார்த்தேன்.
ஆ.
என்னடா பண்ணுறதுன்னு தண்ணி வேறு குடிக்கணும்.
ஆ.
கொடை கொண்டு வந்து குடிச்சா அதை விட சூடு அடிக்குது.
ஆ.
அந்த துணிக்கு.
ஆ.
அப்புறம் தான் என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டேன். அப்புறம் ஓலையவே கொடையாக மாற்றிட்டேன்.
இது கட்டும்போது அழுத்துமே மேலே?
எதுக்கு அழுந்துது? அதுக்கு தான் குஷன் ஷீட் கொடுத்துருக்குறேன் பாரு.
ஓ, துண்டா?
ஆ.
ஆஹா.
அதனால் அழுந்தாது.
அப்புறம் மழையால நனைஞ்சு என்ன பண்ணுவீங்க? இது போச்சுன்னா?
இது போச்சுன்னா எடுத்து அக்கடை போட்டால் கரையான் அரிச்சுன்னா கோழிக்கு போட்டுக்கலாம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா ஆடு பறிக்கிறதுக்கு போட்டுக்கலாம்.
தனியாக வச்சிடலாம்.
தனியாக வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
மொத்தம் எப்படி வேஸ்ட் ஆகாது?
ஆ, ஒன்றும் வேஸ்ட் ஆகாது.
ஆ.
கொடை இருந்தால் மழை காலத்துக்கு பிடிச்சிக்கலாம். இந்த கொடை வெய்ய காலத்துக்கு பிடிச்சிக்கலாம்.
யாரும் தூக்கிட்டும் போக மாட்டாங்க.
ஒருத்தர் நீ எங்கே வேணால் வச்சுட்டு பார்க்கிங் பண்ணிட்டு போயிடலாம். யாரும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே கிடக்கு.
அருமையான ஐடியாண்ணா.
ஆ.
எனக்கு ஒரு கொடை கொடுண்ணா.
ஆ?
எனக்கு ஒரு கொடை.
தம்பி, இதெல்லாம் செலவு ஜாஸ்தி வரும்.
ஆஹா.
இதுக்குன்னே பல இன்ஜினியர்களை வச்சு நவீன முறையில் தயாரிக்கிற இதையே.
சரிண்ணா.
இன்னும் இதெல்லாம் டெக்னாலஜி நிறைய இருக்குது.
ஆஹா.
இது டெம்பரவரி சோதனை ஓட்டம் தான்.
ஆஹா.